அசைக்க முடியாத ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நம்மளுடைய வாராகி அம்மன் ராசி பலன் சார்பாக வணக்கம் உள்ளத உள்ளபடி பேச கும்ப ராசிய விட்ட ஆளே இல்லைங்க ஏன்னா எதையுமே மறைக்க தெரியாத இவங்களுக்கு நிறைய பேர்கிட்ட கெட்ட பேர்தான் உண்டு உனக்கு இடம் பொருள் பார்த்து பேச தெரியாது இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க இப்படி ஒரு சிலர் பேசுவாங்க பட் இவங்களே நினைச்சாலும் இவங்களை மாத்திக்க முடியாது அது நல்லதோ கெட்டதோ சாபமோ வரமோ அப்படின்னு இவங்களே யோசிச்சாலையும் என்ன கிட்ட அது உங்களுக்கு வரம் தான் சொல்லுவேன் ஏன்னா இந்த கலியுகத்திலையும் கர்ணனா வாழக்கூடியவங்க கண்ணியமா வாழக்கூடியவங்க கண்டபடி பேசாம மனசுல படக்கூடிய நல்ல விஷயத்த அப்படியே வெளிப்படியா பேசக்கூடியவங்க மனசுல படத்துலாம் பேசுறானாக்கா தப்பெல்லாம் பேச மாட்டாங்க ஏன்னா இவங்களுக்கு தப்பா யோசிக்கவும் தெரியாது தப்பான செயல்களில் ஈடுபடவும் தெரியாது இப்படிப்பட்ட கும்பத்திற்கு நம்ம என்ன தலைப்பு போட்டிருக்கோம் செப்டம்பர் மாதத்துல கும்ப ராசிக்காரங்களுக்கு இதுதாங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்க போகுது அடுத்த அடுத்த திடீர் திருப்பங்கள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு போட்டிருக்கோம் கும்பம் வந்து யோசிக்கும் திடீர் திருப்பமா ஆல்ரெடி நானே நொந்து போய் இருக்கேன் பாப்பா நீ என்ன சொல்ற ஒரு நல்ல விஷயமா நாலு விஷயம் இருந்தா சொல்லு அதை கேட்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சுருக்கமா இந்த மாசம் எப்படி இருக்குன்னு ஒரு கண்ணோட்டமா சொன்னீங்கன்னா அந்த வீடியோ பதிவை நான் தொடர்ந்து பாக்குறதுக்கு ஒரு உந்துதலா இருக்கும் அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா சொல்றேன் கும்ப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுடைய உள்ளுணர்வை நம்பி முன்னேற போறீங்க யாரு என்ன சொன்னாலும் நமக்கு உள்ளுக்குள்ள ஒண்ணு தோணும் இல்லையா இதுதான் கரெக்டா செஞ்சாதான் கரெக்ட் அப்படின்னு தோணும் அதை போறீங்க கடின உழைப்பு மற்றும் கூடுதல் முயற்சியால மட்டுமே உங்க வேலையில வெற்றி பெறுவீங்க பணியிடத்திலையும் சரி மூத்தவர்களையும் சரி உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் உங்களுடைய ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லதுங்க சிக்கலான வேலைகளை கூட சர்வசாதாரமா செய்து முடித்து வெற்றி பெற போறீங்க காதல் உறவுகள்ல மகிழ்ச்சி உண்டாகும் திருமண வாழ்க்கையிலும் இனிமே நிலைத்திருக்க போகுது பிள்ளைகளோட தரப்புல சில வேலைகள் சில செய்திகள் அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க வீட்லயும் மகிழ்ச்சியான சூழல் நிலவ போகுது இப்போ வந்து கும்பராசி யோசிக்கும் கரெக்டா இருக்குப்பா நான் ஏதோ ஒரு விஷயம் நமக்கு நல்லதா நடக்க போகுது இந்த செப்டம்பர் மாதத்துல அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும் இல்லையா சோ இது பிடிச்சுக்கோங்க கெட்டியா அடுத்தடுத்து நம்ம ஒரு தெளிவான விளக்கத்தை சொல்றப்ப உங்களுக்கு ஒரு கூடுதல் தகவலா இருக்கும் செப்டம்பர் மாதத்துடைய கும்பராசிக்கான பலன்கள் சொல்ல போகிறோம் அதுக்கு பரிகாரம் சொல்ல போகிறோம் அடுத்து நட்சத்திர பலன்கள் தனிமட்ட முறையில் சொல்ல போறோம் ஏன்னா கும்பராசிக்குன்னு ஒரு குணம் இருக்கும் அந்த கும்ப ராசியிலிருந்து நட்சத்திர பலன் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு வேறுபடும் அதை பொறுத்து நம்ம பலன் சொல்லலாங்க அதை தொடர்ந்து திருக்கனந்த பஞ்சாங்கத்தின் படியும் சரி இல்ல நவகரங்கள சஞ்சாரத்தை வச்சு பார்க்குறப்பவும் சரி கும்பம் அப்படின்னாவே அவிட்டன் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் சதய நட்சத்திரம் பூரட்டாதில் இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் ஆறு நட்சத்திரம் உடைய தான் கும்பராசி கிரக நிலையில பாத்தோம்னாக்கா உங்க ஜாதகத்துல சுகஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்திருக்காரு பஞ்சமஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கலத்திர சூரிய பகவான் புதன் பகவான் கூட்டணியில இருக்காங்க அதுவே அஷ்டமஸ்தானத்துல சுக்கர பகவானும் கேது பகவானும் கூட்டணியை இருக்காங்க உடைய ராசில சனி பகவான் வக்ரகதியில அமர்ந்திருக்காரு அதுவே தனவாக்கு குடும்பஸ்தானத்துல ராகு பகவான் இப்படிதாங்க இந்த கிரகங்கள் வளம் வந்துட்டு இருக்காங்க அதுவே இந்த மாதத்துல மூன்று கிரகங்கள் இடமாற்றம் ஆகுறாங்க அந்த மாற்றம் என்னன்னா வரக்கூடிய செப்டம்பர் பதினேழாம் தேதி களத்திரஸ்தானத்துல இருந்து சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்துக்கு மாற்றம் அடைகிறாரு அடுத்த பத்தொன்பதாம் தேதி கலத்தரஸ்தானத்துல இருந்து புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்துக்கு மாற்றம் அடைகிறாரு அதே பத்தொன்பதாம் தேதி அதே நாள்ல அஷ்டமஸ்தானத்துல இருந்து சுக்கர பகவான் பாக்யஸ்தானத்துக்கு மாற்றம் ஆகிறாருங்க இதை வைத்து பலன் கேட்டீங்கன்னா உழைப்பு மட்டும்தான் சோறு போடும் நான் கடினமா உழைச்சேன் அப்படின்னாக்க மத்தவங்களுக்கு நான் எடுத்துக்காட்டா வாழ முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கை வாழக்கூடிய கும்பராசி அன்பர்களே நீங்க பார்ப்பதற்கு எளிமையா இருப்பீங்க இந்த மாசம் வந்து உங்களுடைய ராசிநாதன் சனியை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்துமே உங்களுக்கு நடுத்தர பழங்களை தர காத்துக்கிட்டு இருக்காங்க ராசிநாதன் சனி வந்துட்டு மிக அனுகூலமாக இருக்காரு எந்த ஒரு விஷயத்திலும் ஆதாயம் கிடைக்கும் உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்க செய்யும் கும்பராசி சேர்ந்த ஆண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா பெண்கள்கிட்டயும் பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா ஆண்கள் கிட்டையும் கவனம் தேவைங்க நண்பர்கள் மூலமும் வீண் அலைச்சல்கள் குறையும் நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க நேரம் தவறி உணவு உண்வதை மட்டும் கொஞ்சம் தவிர்க்கணுங்க வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துங்க உங்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல சூடு ஏற்படுத்தக்கூடிய உணவு பொருட்களை தவிர்ப்பது நன்மையை தருங்க அடுத்தா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய கும்ப தொழில வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய கூட்டாளிகளை நீங்க அனுசரித்து செல்வது நல்லது வியாபாரம் தொடர்பாக நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்கும் நினைச்ச காரியங்கள் கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி இருந்தாலும் அது வந்து தள்ளி போகாது தடைப்பட்டாவது நிச்சயமா நடக்கும் உத்தியோக பணிகளை இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வீண் அழைச்சல்கள் வேலை பழு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு செஞ்சு முடிச்சுடுங்க கூட வேலை செய்யும் கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க பேச்சுக்கள்ல நிதானம் இருக்கட்டும் முக்கியமா உங்களுடைய பர்சனல் விஷயத்த அவங்க கிட்ட பகிர்ந்துக்காம இருக்கிறது சிறப்பு மேல் அதிகாரிகள் அப்படின்னு சொன்ன வேலையை அப்பப்பயே முடிச்சு கொடுத்துருங்க மேலும் பணி நிமித்தமா கொஞ்சம் அதிகமாவே நீங்க உழைக்க வேண்டி இருக்குங்க நேரம் கடத்தியும் அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அமைதி இருக்கும் கணவன் மனைவிக்கிட்ட நெருக்கங்கள் அதிகரிக்கும் பிள்ளைகள் மூலம் மனம் மகிழக்கூடிய காரியங்கள் அடுத்தடுத்து நடக்கும் உறவினர்கள் வருகை இருக்கும் வீடு மனை வாங்கக்கூடிய யோகமான விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு நீங்க எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் பேச்சு திறமையால காரியங்களை எல்லாமே சாதகமாக செய்து முடிக்க போறீங்க உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்த அலைச்சல்கள் குறையுங்க அடுத்தது கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு என்றோ ஒரு நாள் நீங்க செய்த வேலை இன்னைக்கு உங்களுக்கு பலன் கொடுக்குங்க மத்தவங்க கிட்ட பாராட்டுகளும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே குடும்பத்துடைய முன்னேற்றத்திற்கு உதவிகரமா இருக்கும் அடுத்தவங்க ஆச்சரியப்படக்கூடிய வகையில சாமர்த்தியமான காரியங்களை செய்து வெற்றி பெற போறீங்க அரசியல் துறையில உங்களுக்கு தடைப்பட்டு வந்த காரியங்கள் எல்லாமே தடைகள் நீங்கும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சனி பகவானுடைய சஞ்சார நிலை அப்படிங்கிறது உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சுக்கள் ஆதாயத்தை உண்டாகும் பணவரத்து அதிகரிக்கும் உங்களுக்கு எதிரிகள் மறைவாங்க முக்கியமா உங்களுக்கு தடைகளை ஏற்படுத்திட்டு வந்தவங்க காணாம போவாங்க தானாகவே விலகி செல்லக்கூடிய ஒரு காலகட்டம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற எண்ணங்களை விட்டு விட்டு மனசை வந்து ஒருமுகப்படுத்தி பாடங்களை படிப்பது நீங்க வெற்றி பெறுவதற்கான ஒரே வழிங்க சோ இப்ப வரைக்கும் நம்ம பார்த்தது செப்டம்பர் மாத்துடைய கும்பராசிக்கான பொது பலன்கள் இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும் இல்லையா அதை வச்சு பாக்குறப்போ கும்பம் ராசி அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் சூழ்நிலைக்கேற்ப செயல்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்கும் திறன் பெற்ற இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பிறந்திருக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது திட்டமிட்டு செயல்படக்கூடிய மாதமா பிறந்திருக்கு சூரியனால உங்க வேலையில வேகம் இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலும் நிதானம் இல்லை அப்படின்னா அந்த விஷயம் வந்து உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம் ஒண்ணுக்கு ரெண்டு முறை நிதானமா நிறுத்தி யோசிச்சு அதுக்கப்புறம் தான் அந்த செயல்பாடுகள்ல இறங்கணும் அடுத்த உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இது எப்படி வந்து நீங்க தடுக்கலாம்னாக்க வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னாவே தடுத்துடலாங்க குடும்பத்திற்கும் சரி உங்களுக்கும் சரி ஒரு இடைவெளி உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு வேலை நிமித்தமா நீங்க வெளியில தங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு காத்துக்கிட்டு இருக்கு அடுத்ததான் சுக்கர பகவான் வந்துட்டு களத்திரஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால ஆப்போசிட் ஆட்கள் இருக்காங்க இல்லையா பெண்களா இருந்தீங்க ஆண்கள் கிட்டையும் எச்சரிக்கை அவசியம் அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல சந்தோஷம் நிம்மதி உண்டாக்குவது குடும்பத்தோட வந்து உங்களுக்கு இணக்கம் உண்டாகும் குரு பகவானுடைய பார்வைகளால உங்களை பயமுறுத்தி கொண்டிருந்த நோய்கள் விலகி ஓடும் நீங்க செய்து வரக்கூடிய தொழில ஏற்படுத்த தடைகள் நீங்கும் வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய அன்புக்கு உங்களுக்கு தகுதி கேட்டு நல்ல வேலை கிடைக்கும் மேலும் குருவனுடைய பார்வை அப்படிங்கிறது ஒன்பதாம் பார்வை விரை ஏற்படுவதால புதுசா இடம் வாங்குவீங்க வண்டி வாகனம் வாங்குவீங்க நகை நட்டு வாங்கி சந்தோஷப்படக்கூடிய ஒரு காலகட்டம் குடும்பம் மற்றும் வாக்குஸ்தானத்துல சர்ப கிரகங்கள் சஞ்சரிக்கிறதுனால உறவுகளை அனுசரித்து செல்வது நல்லது விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உழைப்பு அதிகரிக்கும் அதற்கேற்ற பலனும் உண்டு புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக சமைப்புல சஞ்சரிக்கிறதுனால புதிய முயற்சிகள் எல்லாமே நடக்குங்க இடம் வீடு வாங்குவதற்கான யோகமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்க புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்தாகும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் கூடும் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாள்னு பார்த்தோம்னாக்க செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு பரிகாரம்னு கேட்டாக்கா அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மனை வெள்ளிக்கிழமைகள்ல வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும் அடுத்ததா சதய நட்சத்திரம் நிதானமாக செயல்பட்டு நினைச்சத நினைச்ச மாதிரி சாதிக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கூடிய செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது பல நன்மைகளை தரக்கூடிய மாதமாதான் பிறந்திருக்கு ராகு தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால குடும்பத்துக்குள்ள குழப்பங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் இதை கொஞ்சம் சரி செஞ்சுக்கோங்க உடைய வார்த்தைகளால வாய்ப்பு நிதானம் கேது அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால தொடர்ந்து அள்ளல்களுக்கு ஆளாகி வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அதையும் பார்த்துக்கோங்க என்னதான் சர்பகரங்கள் உங்களுக்கு சாதகமான அமைப்புல இல்லாம போனாலும் குருவுடைய பார்வை அப்படிங்கிறது அதுல இருந்து உங்களுக்கு மாற்றத்தை உண்டாக்குறாரு அதாவது அதுங்களால உங்களுக்கு ஏற்பட பாதிப்ப இவர் வந்து சரி செய்யறாரு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திறமை அப்படிங்கிறது வெளிப்பாடு போகுது தொழில் ஸ்தானத்திற்கு குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால தொழில இருந்து வந்த தடைகள் விலகி முன்னேற்றம் உண்டாகும் இந்த நிலையில சூரியனால வேலைகள்ல கொஞ்சம் டென்ஷன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது மனசுல ஏதாவது ஒரு சிந்தனை வந்து ஓடிக்கிட்டே இருக்கும் அது வந்து உங்களுக்கு குழப்பத்துல ஆள் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பத்துக்கு ஆளாகாம தேவையில்லாத சிந்தனைல இருந்து கொஞ்சம் வாங்க அரசு பணிகளை இருக்கிறவங்க கொஞ்சம் நெருக்கடிகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு காரணம் சூரிய பகவானுடைய அமைப்பு தான் ஒரு சிலருக்கு தேவையற்ற இடங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுத்திக்கும் இந்த நேரத்தில் சூரியனுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது ஆண்களார் ஆண்கள்கிட்டையும் பெண்களா இருந்தீங்க அப்படி ஆண்கள்கிட்டையும் அவங்களால குடும்பத்துல குழப்பங்களும் வேலையில வந்து கவனம் இல்லாத ஒரு நிலைக்கும் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதையும் கொஞ்சம் பாத்துக்கோங்க புதன் பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால இழுபறியாக இருந்த வேலைகள் எல்லாமே கடகடன் நடக்கும் பத்திரப்பதிவு முடியும் நினைச்ச வேலைகள் நினைச்சபடியே செய்து முடிப்பார் இந்த புதன் பகவான் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்குங்க இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் தம்பதிகளா இருந்தீங்க அப்படின்னு ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது மிக மிக அவசியமா பார்க்கப்படுது ஆக பாம்பு கிரகங்கள் சூரியன் இவங்க எல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு நெருக்கடியை கொடுத்தாலும் ஏன் சுக்கர பகவானே உங்களுக்கு நெருக்கடியை கொடுத்தாலும் புதன் பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு ரொம்பவே சாதகமான அமைப்புல உட்கார்ந்துகிட்டு எல்லா விதங்களையும் உங்களுக்கு நல்லதா செஞ்சுக்கிட்டு இருக்காரு மற்ற கிரகங்களால உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புல தடுத்துக்கிட்டு இருக்காங்க மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாளுன்னு கேட்டீங்க செப்டம்பர் மாதம் பதி மூன்றாம் தேதி நிகழ்ச்சியுடைய பயன்படுத்திக்கோங்க துர்கனை வெள்ளிக்கிழமைகள்ல வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் வாழ்க்கையில எப்பவுமே வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு துடிப்போடு வாழக்கூடிய இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பிறந்திருக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது நிதானமா செயல்படக்கூடிய மாதமா பிறந்திருக்கு உங்களுடைய நட்சத்திர நாதனால நட்புகள் நட்புக்கிட்டயே மோதலில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு தாய் வழி ிட்டையும் சங்கடம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு இதனால கொஞ்சம் கவனமா இருங்க குருவுடைய பார்வை அப்படிங்கிறது அஷ்டம ஜீவன விரையஸ்தானங்களுக்கு உயிர்க்கிறதுனால செல்வாக்கு வெளிப்படுங்க உடலில் ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும் எதிரிகள் செய்த சதிகள்ல இருந்து நீங்க வெளியில வர போறீங்க உத்தியோகத்துல இருந்த நெருக்கடிகள் குறையும் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும் தொழில் வியாபாரம் எல்லா விதங்களையும் லாபத்தை கொடுக்கும் பெண்கள் பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில மனநிலையும் சரி முன்னேற்றம் உண்டு வாழ்க்கை துணை கிட்ட இருந்த பாதிப்புகள் விலகும் புதிய சொத்து வாங்க போறீங்க வண்டி வாகனம் வாங்க போறீங்க உங்களுடைய விருப்பங்கள் அடுத்தடுத்து நிறைவேற போகுது சமூகத்துல உங்களுடைய அந்தஸ்து உயிருங்க அடுத்த செவ்வாய் பகவானுடைய அமைப்புங்கிறதே விவசாயிகளுக்கு அவங்களுடைய எதிர்பார்ப்புல கொஞ்சம் இழுபறி மேலும் யூனிஃபார்ம் சர்வீஸ் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நெருக்கடிகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்க காரணம்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த செவ்வாய் பகவானோட அமைப்பு தாங்க ஒரு சிலருக்கு விரும்பாத இடத்திற்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு சோ பணியிடங்கள்ல ரொம்பவே கவனமா இருங்க நிதானமா செயல்படுங்க விட்டு கொடுத்து போவது ரொம்ப சிறப்பு ஆசிரியருடைய தீவிர கண்காணிப்பால மாணவருடைய நிலையில முன்னேற்றம் உண்டு ராகு சுக்கிரன் இவங்களுடைய சஞ்சாரத்தினால குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதுடன் இந்த நட்சத்திரங்கள்ல பிறந்த ஆண்களா இருந்தீங்கனாக்கா பெண்கள் கிட்டையும் பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா ஆண்கள் கிட்டையும் வைக்கிறது கொஞ்சம் கவனமா பார்த்து பழகுவது நல்லது ஒருவேளை வெளிநாட்டுக்கு நான் போறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வெளிநாட்டுக்கு போய் அங்க வேலை செய்யறதுக்கான சூழ்நிலை எப்படி இருக்கு அப்படிங்கறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு முயற்சி செய்வது ரொம்ப நல்லது உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாள்னு கேட்டினாக்கா செப்டம்பர் மாதம் எட்டு பன்னிரெண்டு இந்த இரண்டு நாட்கள் சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க பரிகாரம்னு கேட்டினாக்கா நபகரங்கள வீட்டுக்கூட குரு பகவானை வியாழக்கிழமைகள்ல வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும் சோ கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் பொது பலன்கள் பார்த்தும் நட்சத்திர பலன்களை பார்த்தும் நட்சத்திரத்துக்கான பரிகாரமும் பார்த்தாச்சு இப்போ பொதுவான கும்ப ராசிக்கான பரிகாரம்னு கேட்டீங்கன்னா சனிக்கிழமைகள் தோறும் சனி ஓரையில அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமன் ஆழத்துக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்ய வாழ்க்கையில கஷ்டங்கள் நீங்கி கண்ணியமா வாழ கடவுள் துணை வருவார் முக்கியமா சந்தோஷம் நிலைக்கும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள்னு கேட்டினாக்கா வளர்பெறையில செவ்வாய் வியாழன் தேய்பிரையை எடுத்துக்கிட்டாக்கா செவ்வாய் புதன் வெள்ளிக்கிழமை இந்த நாட்கள சுப நிகழ்ச்சியை தொடக்கத்திற்கு பயன்படுத்திக்கோங்க சந்திராஷ்மம் அப்படின்னு பாத்தோம்னாக்கா கும்பராசிக்கு பொதுப்படியா இந்த மாசத்துல சந்திராஷமம் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சிங்க உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான தினங்கள்னு பார்த்தோம்னாக்கா இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இந்த இரண்டு நாட்களை சுப நிகழ்ச்சியை தொடக்கத்திற்கு பயன்படுத்திக்கோங்க கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தங்கமான மனசு கொண்ட உங்களுக்கு எல்லா விதங்களிலயும் நல்லதே நடக்க போகுதுங்கிற சொல்லி இந்த வீடியோ பதிவு எதிர்பார்க்க முடிச்சுக்கிறாங்க நம்முடைய வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் பிடிச்சிருக்கோம் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இன்னைக்கும் சரி இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே கும்ப ராசிக்கு நல்ல நாளாகவே அமையணும்னு சொல்லி நானும் கடவுள்கிட்ட மனசார பிரார்த்தனை வச்சுக்கிறேங்க கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குலதெய்வ தெய்வ வழிபாடு இந்த மாசத்துல நீங்க மேற்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க உங்களுக்கும் நல்லது குடும்பத்துடைய வளர்ச்சிக்கும் ரொம்ப நல்லது அதை கொஞ்சம் பார்த்து செஞ்சுருங்க ஆஹ் எப்பவுமே ஏதாவது ஒரு மனக்குழப்பத்துக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த குழப்பம் வரக்கூடிய நேரத்துல உங்களுக்கு பிடிச்ச கடவுளுடைய நாமத்தை சொல்லுங்க உங்க பிடிச்ச தெய்வங்களுடைய பாடல்களை கேளுங்க அந்த நேரம் உங்களுக்கு வரக்கூடிய அந்த வீண் மனக்குழப்பங்கள் விலகி போகும் கடவுளே உங்க பக்கத்துல இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு தோன்றுங்க இவ்வளவு தாங்க இதை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க கும்ப ராசிக்காரங்களே வாழ்க வளமோடு நலமோடு வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்த்துக்கள் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்ம வீடியோ பண்ணுங்க மறக்காம நம்மளுடைய வாராகி அம்மன் ராசி பலன் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் லைக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இதை தாண்டி ஏதாவது தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும் நல்லதே நடக்கும்